ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவளுக்கும் ஒரு நாள் அந்த பிரச்சனை வந்துச்சு. எல்லா பெண்களுக்கும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் வாட்டி எடுக்கும் மாதம் மாதம் வரும் உதிரப்போக்கு பிரச்சனை. மாதத்துக்கு ஒரு வாட்டின்றது ரெண்டு வாட்டியாச்சு, மூணு நாளுன்றது அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு. உயிர் போகும் வலி, ரத்த சோகை, எப்போவுமே தீட்டாகி உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பொம்பளை பிள்ளைகளும் இல்லை, ரெண்டுமே பையன்கள். சொல்லவும் முடியலை, மெல்லவும் முடியலை. அந்த கஷ்டத்தோட சமைக்கவும் செஞ்சா. நிலைமை ரொம்ப மோசமாக போச்சு, கட்டுக்குள் இல்லை. சில நாள் தீட்டு இல்லா நாளுக்களையே அங்கங்கே உதிரத்துளிகள் சிந்த ஆரம்பிச்சது. பொது இடங்களுக்கு போக முடியல, அசிங்கமாக போச்சு. ஆஸ்பத்திரியில் டாக்டர் அம்மாவை போய் பார்த்தான். அவங்க சொன்னாங்க, வேற வழி இல்லை, கர்ப்பப்பையை எடுக்கணும்னு, இல்லாட்டி உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. இதில் அவளுக்கு சக்கரை வியாதி வேற இருந்துச்சு. அவங்களோட ஆஸ்பத்திரியில் இருந்த டாக்டர் அம்மா நானே ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனால் இவளுக்கு பயமாக இருந்துச்சு. நகரத்தில் இருந்து தூரத்தில் அந்த ஆஸ்பத்திரி இருந்ததுனால ஏதாவது எமர்ஜென்சினா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவள் பயந்தா. ஆனால் வலியும் உசுரை பிடுங்குச்சு. எப்போ பார்த்தாலும் வலி அடி வயிற்றுல உசுரை எடுத்துச்சு. தினம் உசுறு போய் வயிறும் வாய் விட்டு அழுகிற மாதிரி ஆயிடும். தனியாக கண்ணீர் விட்டு கதறுவான், பிள்ளைகளை பார்க்கக்கூடாதுன்னு. எல்லா சாமியையும் பெண் தெய்வங்களையும் கும்பிட்டான். பாவம், அவங்க என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு ஒரே நம்பிக்கை அவளோட காதல் கணவன் தான். அவன் தான் நம்பிக்கை கொடுத்தான், பயப்படாத, சரி பண்ணிடலாம். அவன் நேர பெரிய டாக்டரை போய் பார்த்தான். அவரும் சர்ஜன் தான். பிரச்சனையை விளக்கி சொன்னான். அங்கே ஆப்ரேஷன் செய்ய மனைவி பயப்படுறதையும் சொல்லி கெஞ்சினான். நகரத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப கையில் காலில் விழுகாத குறையாக கெஞ்சினான். ஒரு வழியாக அவர் ஒத்துக்கிட்டு அனுப்புனார். அங்கே கைனகாலஜிஸ்ட்டை போய் பார்த்தாங்க. அப்போ அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஹீமோக்ளோபின் பன்னிரெண்டுக்கு மேலே இருக்கணும். ஆனால் இப்போ அஞ்சு தான் இருக்குது. இது ஆபத்து. சுகர் வேறு இரநூறுக்கு இருக்குது. அதை நாங்கள் ஊசி போட்டு குறைச்சிடுவோம். ஆனால் ஹீமோக்ளோபின் நீங்கள் தான் சரி பண்ணணுங்க. அதை அதிகப்படுத்த ஆட்டோட ம மண்ணீரல், முருங்கைக்கீரை, அத்திக்காய் இதெல்லாம் உதவும்னு சொன்னாங்க. பதினைந்து நாளுக்கு அப்புறம் இதை செஞ்சுட்டு வந்து பார்க்க சொன்னாங்க. அவர் அன்னிலேருந்து லீவு போட்டார். அந்த ஊரில் இருந்த கறிக்கடையில எல்லாம் சொல்லி வச்சாரு மண்ணீரலுக்கு. அதே மாதிரி பக்கத்து கிராமத்துலேருந்து வார ஒரு பா ஒரு பாட்டி சொல்லிச்சு, அத்திக்காய் சுண்டைக்காய் முருங்கைக்கீரை தினம் கொண்டாந்து கொடுக்குறேன்னு. அன்னிலேருந்து அதுதான் அவளுக்கு சாப்பாடு. தினம் மண்ணீரல், ரெண்டு சுண்டைக்காய், அத்திக்காய், முருங்கைக்கீரை சூப்புன்னு பக்கத்துலேருந்து வம்பு வம்பு பண்ணி சாப்பிட சொன்னார். சமையலெல்லாம் அவரே கவனிச்சுக்கிட்டாரு. சொல்லக்கூடாது, உதிரம் படிந்த அவளோட ஆடைகளை கூட துவைச்சாரு. அப்போ வாஷிங் மிஷின் எல்லாம் இல்லை அவங்க வீட்டில். அவர் அந்த வேலைகளை செய்யும்போது அவளுக்கு கண் கலங்கும். அவர் இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சு புட்டோமே, என்னை மன்னிச்சிருங்கன்னு அழுவா. அவர் சொல்லுவார், நீ இப்போ என்னோட மக மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி. இதை இப்போ உனக்கு வேற யாரும் செய்ய முடியாது, நான் தான் செய்யணும். இத்தனை வருஷம் நீ எனக்காக என்னென்ன செஞ்சுருக்க, இது என் கடமை, இதை செஞ்சாதான் நான் மனுஷன்னு சொன்னார். அதை கேட்டு அவள் அழுதுட்டா. பதினஞ்சு நாளாச்சு. மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு நகரத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே அவளை செக் பண்ணுற டாக்டர் ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஏன்னா ஹீமோக்ளோபின் பதிமூணு, சர்க்கரை நூறு, எப்படிங்க இதுன்னு கேட்டாங்க. எப்படியோ இப்போ ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, எதுக்கும் ஒரு யூனிட் ரத்தம் கொடுக்கணும்னு. உடனே அவர் சொன்னார், என் சம்சாரத்துக்கு நான் தரேன், நான் தராமல் வேற யார் கொடுப்பான்னு சொல்லி உடனே கொடுத்துட்டு வந்தார்.
அப்போ டாக்டர் சொன்னாங்க, இது ஓப்பன் சர்ஜரியில் மயக்கம் கொடுத்துட்டு பிரசவ பாதையில் இன்ஸ்ட்ருமெண்ட் விட்டு கர்ப்பப்பையை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துருவோம். வெளியே காயம் இருக்காது, ஆனால் உள்ள காயம் மாறணும்னா சுகர் கண்ட்ரோலில் இருக்கணும். கூட பெண்கள் யாரும் வந்திருக்காங்களா துணைக்குன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னாரு. அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்க. மறுநாள் ஆப்ரேஷன் காலை ஒம்பது மணிக்கு. ஆனால் நைட்டு பூரா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. ஆஸ்பத்திரியை சுற்றி ஒரே வெள்ளம், வண்டி எதுவும் போக வர முடியலை. விடிஞ்சும் மழை நிற்கலை. ஆப்ரேஷன் நடக்குமான்னு தெரியலை. அப்போ அந்த டாக்டர் அம்மா ஃபோன் பண்ணினாங்க, நான் எப்படியாச்சும் வந்துடுவேன், ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. ஆனால் ஒம்பது முப்பது வரை வரல. பத்து மணிக்கு முழுசா நினச்சி வந்தாங்க. அவங்க வந்த கார் வெள்ளத்தில் இழுத்துட்டு போச்சாம். அதுலேருந்து தப்பிச்சு வந்தாங்களாம். உசுரை கையில் பிடிச்சிட்டு, ஏன்னா இன்னைக்கு விட்டால் ஆப்ரேஷன் திரும்ப ஒரு மாதம் தள்ளி போகுமாம். அவர் அவங்கள கையெடுத்து கும்பிட்டாரு. அவளுக்கு ஆப்ரேஷன் ட்ரெஸ் போட்டு விட்டாங்க. அவளை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வெளியில் அவரோட கையை பிடிச்சு அழுதா, நான் பொழைச்சிக்கு பொழைச்சிக்குவேன் நாங்கன்னு. அவர் கையை இறுக்கமாக அழுத்தி சொன்னார், நீ நல்லா ஆயிடுவ, பயப்படாத, நீ நல்லா வெளியே வர வரைக்கும் நான் வேண்டிகிட்டே இருப்பேன்னு சொல்லி அந்த பக்கமாக திரும்பி கண்ணை தொடச்சிக்கிட்டாரு. இப்போ டாக்டர் அம்மா வந்தாங்க. அவங்க கிட்ட அவர் சொன்னார், என் தேவதை இவ, இவளை பத்திரமா திருப்பி கொடுத்துருங்க, இவ தான் என்னோட உலகம்னு. அவங்க அவர் கையை பிடிச்சி, நிச்சயமாக நீங்களும் வேண்டிக்கங்க, எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் இருக்காரு சொல்லிட்டா உள்ளார போனாங்க. அவளை உள்ளார கொண்டு போனாங்க. அங்கே நினைவு இருக்கிற வரைக்கும் அவரையும் பிள்ளைகளையும் நினச்சிட்டே இருந்தா. நினைவு தப்பிச்சு முழிச்சு பார்க்கையில அவள் வார்டில் இருந்தா. அவர் சாமி படத்துக்கு முன்னாடி கண் கண்ணீரோட வேண்டிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த டாக்டர் அம்மா வந்தாங்க. உன் தேவதையை நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்டேன், இனிமே உங்கள் பொறுப்புன்னு சொல்லி சிரிச்சாங்க. அவர் கையெடுத்து கும்பிட்டாரு. அவளும் கும்பிட்டான். கண்ணு நல்லா முழிச்சு அவரை கூப்பிட்டான். அவர் திரும்பி பார்க்கையில அவர் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். மெதுவாக வந்து தலையை தடவி கொடுத்தாரு. அப்போ அவர் சொன்னார், சாமிக்கு நன்றி சொல்லணும்னு. அவ சொன்னா, என் சாமி இதுதான்னு அவர் கையை பிடிச்சி சொன்னான். கண்களில் நீர் வழிய அவர் அவளோட நெத்தியில குனிஞ்சு முத்தம் கொடுத்தாரு. எனக்கு உலகமே நீதான்னு. அப்போ அவரோட கண்ணீர் துளி அவன் நெஞ்சில சூடா விழுந்துச்சு. அவ கேட்டான், இப்பயும் என்னை காதலிக்கிறியான்னு. அவர் சொன்னாரு, இனிமே தான் அதிகமான்னு கண் கலங்க.